இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழகத்தில் புதிய வகையான சிட்டா காப்பியை அறிமுகம் வந்து செஞ்சு வச்சுருக்காங்க. இதில் எந்தமான புதிய மாற்றங்கள் இருக்குது, எப்படி டவுன்லோட் பண்ணுறது, இதை பற்றின மொத்த இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துட்றேன். eservices.tngovernment.in இதான் வந்து பார்த்தா அஃபீஷியல் வெப்சைட். ஓகே, நிலம் தொடர்பான எல்லா சர்வீஸுமே இந்த வெப்சைட்டில் நீங்கள் வந்து பார்த்தா பண்ணிக்கலாம். ஸோ சிட்டா காப்பி டவுன்லோட் பண்ணுறது, பட்டா ட்ரான்ஸ்ஃபருக்கு அப்ளை பண்ணுறது, ஏஆர்எஸ் டவுன்லோட் பண்ணுறது, எஃப்எம்பி, இந்த மாதிரி எல்லா சர்வீஸுமே நீங்களே பண்ணுறதுக்கான ஒரு வெப்சைட்டாக தான் கொடுத்துருக்காங்க. பட் இப்போ தமிழக அரசு புதிய வகையிலான ஒரு அப்டேட்டை கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். அதாவது ஒருங்கிணைந்த நில ஆவணம் அப்படின்ற மாதிரி ஒரு புதிய ஆப்ஷன், ஒரு புதிய சர்வீஸை லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணால் போதும், இந்த மாதிரி தான் ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் போயிட்டு உங்கள் மாவட்டம் எதுவோ அதை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் தாலுக்கு எதுவோ அந்த தாலுக்கு செலக்ட் பண்ணிட்டு உங்கள் கிராமம் எதுவோ அந்த கிராமம் என்ன அப்படின்றதையும் நீங்கள் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் உங்கள் இடத்துக்கான சர்வே நம்பர் என்ன அப்படின்னு கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு உட்பிரிவு என்ன அப்படின்றது வந்து பார்த்தா மேலே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. உங்கள் சப்டிவிஷன் நம்பர் என்னவோ அதை நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு, ஸோ உரிமை வகை வந்து பார்த்தா ப்ரைவேட் அப்படின்றது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இப்போ நீங்கள் சமர்ப்பி அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஒரு வந்து பார்த்தா புதிய வகையான ஒரு ஒருங்கிணைந்த நில ஆவணமாக வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதிலே வந்து பார்த்தா உங்களுக்கான லேண்ட் டீட்டெயில்ஸ் பற்றி, ஸோ சர்வே நம்பர் என்ன, பட்டா நம்பர் என்ன, ஸோ வகைப்பாடு, நில வகைப்பாடு என்ன, அதேமாரி வந்து ஸோ மண் வயத்துக்கான தரம் என்ன, எவ்வளோ இடம் இருக்குது, எவ்வளோ பரப்பு இருக்குது, ஸோ ஒரு உரிமையாளர் பெயர் என்ன, அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதேமாரி பக்கத்தில் எக்ஸ்ட்ராவாக புலப்படம் ஆல்சோ உங்களுக்கு வந்துருந்துங்க. இதுதான் புதிய வகையிலான ஒரு சிட்டாவாக ஒருங்கிணைந்த நில ஆவணமாக கொண்டு வந்திருக்காங்க. இதன் மூலமாக உங்கள் லேண்ட் டீட்டெயில்ஸுக்கான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கலாம். அதேமாதிரி எஃப்எம்பிக்கான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கலாம். அதுக்காக தான் கொண்டு வந்திருக்காங்க. கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒர்க் ஆகுது. நீங்கள் வந்து ஒர்க் ஆகாதவங்க வெயிட் பண்ணி பாருங்கள் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒர்க் ஆகும். ஸோ இதாங்க உங்களுக்கான புதிய அப்டேட். இதுக்கப்புறம் இதே கூட நீங்கள் பயன்படுத்தலாம். விரைவில் இதை தான் பயன்படுத்துகிற மாரி ஆப்ஷன்ஸ் வரும். இன்டகிரேட்டடுக்கான ஒரு நில ஆவணமாக கொண்டு வந்திருக்காங்க. புலப்படம் வித்து வந்து பார்த்தா உங்களுக்கான சிட்டாவை ஒரே பேஜில் நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் இருக்க பாருங்கள், பிரிண்ட் அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் பயன்படுத்துறீங்க அப்படின்னா இதில் போயிட்டு பிரிண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதேமாரி இந்த ஜிஓ எப்போ பாஸ் பண்ணியிருக்காங்க, டிபார்ட்மெண்ட்கான டேட் என்ன எல்லாமே கொடுத்துருக்காங்க. தேவைப்படுறவங்க நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. இதுதாங்க உங்களுக்கான இன்ஃபர்மேஷன். ஸோ கண்டிப்பாக நிறைய பேருக்கு இந்த புதிய ஆப்ஷன் பற்றி தெரியாமல் இருக்கும். மறக்காமல் அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்து அவங்க இந்த காப்பி டவுன்லோட் பண்ணிப்பாங்க. உள்ள ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நிலையில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.